வாங்கோ, இன்னொரு வீடியோவில் இங்கிலாந்தில் நிற்கிறேன். ஓகே, இது கவுண்ட்ரி என்ற ஒரு சிட்டியில் நிற்கிறேன். கவுண்ட்ரி என்று தான் சொல்லினோம். வடிவாக உச்சரிப்பு தெரியுதோ தெரியாது. ஸோ இதுதான் மார்க்கெட்டு. அன்னையோட மார்க்கெட்டுக்கு வந்து நான். ஓகே, பாருங்கள், சாமான்கள் எல்லாம் பெரிய மார்க்கெட்டு, நிறைய சாமான்கள் கிடக்குது. நான் வந்து கார் பார்க்கிங்கில் விட்டுட்டு தான் வந்து நாங்கள். இதுதான் மார்க்கெட் பாருங்கள். ஓகே, எப்படி இருக்குண்டு. கவுண்ட்ரி என்று சொல்லிடம். நான் உச்சரிக்கிற சரியோ தெரியாது. இது மரக்கறிகள், பழங்கள், மற்ற உடுப்புகள், மற்ற திறப்பு செய்கிற இடங்கள், ஷூக்கள் தைக்கிற இடம்னு சொல்லி சகலதும் கிடக்கு. ஸோ மார்க்கெட் சொன்னால் எல்லாம் இருக்கும். ஆனால் இதுக்குள்ள நல்ல மரக்கறிகள் என்ன சொன்னால் கூறு கூறாக போட்டு போட்டு விற்கணும். மற்றது மலிவாக விற்கணும். சரியா? ஓகே, அதான் போனாங்க. இங்கே பாருங்க, உடுப்புகள் எல்லாம் போட்டு கிடக்கு. மற்றது இப்படியே போனால் வெளியில், இப்படியே வெளியில் போக போகிறோம் வாங்கோ. வெளியில் போனால் பாருங்கள், பழைய காலத்து போல் டாக்ஸிகள் நிற்குது. ஓகே, நீங்கள் பிடிச்சிருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு என்ன மாதிரின்னு கொமெண்ட் எழுதிடுங்க. ஓகே, பாய்.